ஹாய் வியூவர்ஸ், S V S கம்பு மாவுல தோசை செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கம்பு தோசை செய்ய தேவையான பொருட்கள்: S V S கம்பு மாவு ஒரு கப், தோசை மாவு ஒரு கப், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் கம்பு மாவு, ஒரு கப் தோசை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். பாருங்க, இதுதான் பதம். அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் சூடானதும் கலக்கி வச்சிருக்கிற மாவை கரண்டியில் எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றி இப்படி வட்டமாக தேய்ச்சி விடுங்க. நான் கொஞ்சமாக மாவை சுற்றி வேல்மாட் நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். ஒரு நிமிஷம் ஆனதும் மெதுவாக மாற்றி போடுங்க. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். தோசை மாவும் கம்பு மாவும் இருந்தால் போதும். வழக்கமாக சாப்பிட்ற தோசையை விட இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் தொட்டுக்க எள்ளு சட்னி வச்சிருக்கிறேன். நீங்களும் கம்பு தோசை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
S V S செய்த பலகாரம். S V S காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.